சார் இந்த மரம் வந்து இந்த ஒரு மரத்துக்கு மட்டும் நம்ம 4 மாதத்துக்கு முன்னாடி மருந்து கொடுத்த மரங்க சார். இதில் மட்டும் காய் பாருங்க சார், கொலை போட்டிருக்கலாம் சார். இது ஒரு மரம் மட்டும் சாம்பிள் கொடுத்து வாங்கி ஊற்றுனாருங்க சார். இன்றைக்கி வந்து பூரா மரத்தும் கொடுக்க வந்திருக்காங்க சார். இங்கே மொத்தம் 22 மரம் இருக்குங்க சார். இந்த 2 மாடு இங்கே தான் சார் கட்டி கிடக்கும். ஜானி போகும், கோமியம் போகும், தண்ணிலாம் ஃபுல்லாக போயும் சார். பூரா எருச்சத்து இருக்குது. கொலைக்கு ஒரு காயாவது இருக்கலாம் பாருங்க சார். பூராமே மரம் எம்டியாக தான் இருக்கும் பாருங்க சார். 2 கா ஒரு கா இருக்கும் கொலைக்கு, இல்லைன்னா சும்மா தான் இருக்கும்.
எதனால் இந்த பாதிப்பு இருக்குன்றீங்க?
இது வந்து வேரில் வைரஸுங்க சார். தென்னை மரம் இந்த பாதிப்பு இங்கே மட்டும் கிடையாது சார், இது தமிழ்நாடு இந்தியா முழுக்க இருக்குங்க சார்.
ஆ
மருந்து எங்கேயுமே கிடையாதுங்க சார். கவர்மெண்ட்லேயும் கிடையாது, ப்ரைவேட்லேயும் கிடையாதுங்க சார். நம்ம பயோ என்சைம் தான் சார் இதை 100% ரெக்கவரி பண்ணி கொண்டு வரோங்க சார்.
சரி, இந்த மருந்து எவ்வளோ நாளைக்கு முன்னாடி போட்டீங்க?
இதுக்கு போட்டு கரெக்டாக 6 மாதம் ஆகுதுங்க சார். அன்றைக்கே வாங்கி ஊற்றுனேன்னு கையில் பணம் இல்லைன்ட்டார். ஒரு மரத்துக்கு சாம்பிள் தரேன் வாங்கி ஊற்றி பாருன்னு ஒரு மரத்துக்கு வந்து ஊற்றிட்டு போனாங்க சார். அதில் கோலை எத்தனை போட்டிருக்கு பாருங்க சார். 6 மாதத்துக்கு 6 கோலை போட்டிருக்குங்களா சார். அந்த மரங்க பூராமே மிற்ற மரம் பூராமே எம்டியாக தான் சார் இருக்குது.